Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சுகமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise Lord. ஒவ்வொரு நாளும் வேதத்தின் வழியா உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் நிறைவா ஆசீர்வதிப்பாராக. நம்ம எவ்வளவுதான் உலகத்துல பல வார்த்தைகளை கேட்டாலும் தேவனுடைய வார்த்தை நமக்கு மிகுந்த பிரயோஜனம் உள்ளது. அது ஆசீர்வாதமானது. அது மிகுந்த பலன் கொடுக்கிற ஒன்றாய் இருக்கிறது. அதனால தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்க உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை நிறைவா ஆசீர்வதிப்பார். நேற்று தினத்தில் நாம் பார்த்தோம், உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று. உண்மையுள்ள மனுஷனுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதம், உயர்வான ஆசீர்வாதம், சிறந்த ஆசீர்வாதம் மனிதர்களுக்கு வருகிறது. போய் உண்மை உள்ள மனிதனுக்கு, மனுஷிக்கு ஒரு பரிபூர்ணமான ஆசீர்வாதமும் நிறைவான ஆசீர்வாதமும், Praise the Lord, நிலைத்திருக்கிற ஆசீர்வாதமும் உயர்வான ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, நீங்களும் உண்மையுள்ளவர்களா இருந்து அந்த நிறைவான ஆசீர்வாதத்தையும் நிலைத்திருக்கிற ஆசீர்வாதத்தையும் உயர்வான ஆசீர்வாதத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் தானே. அதனால நீங்கள் உண்மையுள்ளவர்களாய் இருங்கள். உண்மையுள்ளவர்களாய் இருந்தால் மிகுதியான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு எவ்வளவு வைத்திருக்கிறார். அதனால உண்மையா வாழ்றது ரொம்ப கடினம் அல்ல. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே, இந்த உண்மையான வாழ்க்கையை நான் வாழ்ந்து நீர் எங்களுக்கு கொடுக்கிற அந்த உயர்வான ஆசீர்வாதங்களை, உன்னதமான ஆசீர்வாதங்களை, பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை, உயர்வான ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளணும் என்று கேட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அந்த உண்மையுள்ள மனுஷனுக்கு வருகிற இந்த பரிபூர்ணமான ஆசீர்வாதம், நிறைவான ஆசீர்வாதம், Praise the Lord, நிலைத்திருக்கிற ஆசீர்வாதம், உயர்வான ஆசீர்வாதத்தை நாம வேதத்துல நாம் பார்த்தோம். அதுல வேதத்துல இன்றைக்கு இந்த ஒன்பதாவது நாள்லையும் கூட Praise the Lord, உண்மையான மனிதர்கள் வேதத்துல யார் யாரு இருந்தாங்க, அந்த உண்மையான வாழ்க்கை வாழ்ந்ததுனால அவர்கள் வாழ்க்கையில வந்த உயர்வுகள், வாழ்க்கையில வந்த நிறைவுகள், வாழ்க்கையில வந்த அற்புதங்கள், அதிசயங்கள், தேவனுடைய நடத்துதல்கள் நிறைவாய் கண்டதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட இந்த ஒன்பதாம் நாளிலும் கூட மோசேயின் உண்மையை குறித்து நாம் பார்க்க போகிறோம். மோசேயினுடைய வாழ்க்கையில எவ்வளவு உண்மை உள்ளவனாய் இருந்தார், அந்த உண்மை நிமித்தம் அவருக்கும் அவர் நடத்துகிற இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துகிற காரியங்களுக்கும் ஆண்டவர் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களை தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாமா? எபிரேயருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் ஐந்தாம் வசனம்.
எபிரேயருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் ஐந்தாம் வசனம் கவனிங்க. மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தது இருந்தது போல இவரும் தம்மை ஏற்படுத்தினவருக்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஐந்தாவது வசனத்துல வாசிக்கும் போது சொல்லப்பட போகிற காரியங்களுக்கு சாட்சியாக மோசே பணிவிடைக்காரனாய் அவருடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தார். ஹல்லேலூயா. அவருடைய வீடு என்று சொல்லும்போது Praise the Lord, எகிப்தில இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தின இடம்தான் வனாந்தரம். Praise the Lord. வனாந்தரத்துக்கு அப்புறம் தேவனுடைய நடத்துதலின்படி ஆசரிப்பு கூடாரம். தேவன் தனக்கு கொடுத்த பொறுப்புல, தேவன் தனக்கு கொடுத்த ஸ்தானத்துல, தேவன் தனக்கு கொடுத்த அழைப்புல அவர் எங்கும் உண்மையுள்ளவராயிருந்தார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மோசே குறித்து நாம் பார்க்கிறோம். மோசே தேவனுடைய வீட்டில், தேவனுடைய பொறுப்பில், தேவனுடைய ஸ்தானத்தில், தேவன் கொடுத்த இந்த ஸ்தானத்துல, தேவன் கொடுத்த அந்த உத்தியோகத்துல, தேவன் கொடுத்த அந்த ஊழியத்துல அவர் எங்கும் உண்மையுள்ளவராயிருந்தார். ஹல்லேலூயா. இப்போ மோசேனுடைய உண்மையை குறித்து நாம் பார்க்கிறோம். மோசே உண்மையுள்ள ஒரு ஊழியக்காரனா இருந்ததுனால அவரை போல அவருக்கு கீழே இருந்த யோசுவாவையும் ஒரு நல்ல ஒரு ஊழியக்காரனா உருவாக்கினார். ஹல்லேலூயா. ஒரு தலைவனுடைய குணம் இன்னொரு தலைவனை உருவாக்குறது தான் ஊழியம். ஹல்லேலூயா. தலைவன் பிறக்கும் போதே தலைவன் ஆகிறது இல்லை, பிறந்த பிறகு அவன் உருவாக்கப்படுகிறான். இந்த மோசே கூட பிறந்த பிறகுதான் ஒரு தலைவனாய், ஆண்டவருக்கு நல்ல உகந்த ஒரு மனுஷனாய் உருவாக்கப்பட்டார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், அவங்கள மாதிரி இவங்கள மாதிரி எனக்கு ஒரு கிருபை இல்லையே, பாட முடியலையே, வாசிக்க முடியலையே, பைபிள் வாசிக்க முடியலையே, மற்றவங்கள மாதிரி திறமையா என்னால் வாழ முடியலையே, மற்றவங்கள போல திறமையா என்னால் பேச முடியலையே, டேலண்டா என்னால் எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு யோசிக்கலாம். ஹல்லேலூயா. மோசே குறித்து பார்த்தோன்னா யாத்திராகமத்தின் புத்தகம் மூன்றாம் அதிகாரத்துல இந்த மோசே குறித்து பார்க்கும்போது மோசே வனாந்தரத்துல ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்துல மோசேக்கு ஒரு அழைப்பு வருகிறது. முற்செடி எரிந்து கொண்டிருக்கிற நேரத்துல அங்கிருந்து ஒரு அழைப்பு வருகிறது, அங்கிருந்து ஒரு வார்த்தை வருகிறது. மோசே மோசே என்று அழைக்கப்படுகிற குரலை கேட்டு ஆண்டவரோடு பேசுகிறார். ஆண்டவர் மோசேயோடு பேசுகிறார். நான் உன்னை இந்த அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனங்களை நடத்துவதற்காக அழைக்கிறேன் என்று சொல்லி மோசேயை ஆடுகளை வனாந்தரத்தில் மேய்த்து கொண்டிருந்த மனுஷனை ஆண்டவர் அடிமையில இருந்த, அடிமைத்தனத்துல இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை, பார்வோனுக்கு அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துவதற்காக மோசே தேவன் அழைத்தார். பல சாக்கு போக்கெல்லாம் சொன்னாரு, இதுக்கெல்லாம் நான் தகுதி இல்லை அப்படின்னு சொன்னாரு. ஆனாலும் ஆண்டவர் சொன்னாரு, அவன் அல்ல, நீ தான் எனக்கு வேணும். மோசே சொல்றாரு, என்னை விட என் சகோதரன் ஆரோன் நல்லா பேசுறார், அவரை நீங்க பயன்படுத்துங்க அப்படின்னு. ஆண்டவர் சொன்னாரு, அவன் அல்ல, நீ தான் எனக்கு வேணும் என்று. Praise the Lord. இந்த வார்த்தை கவனிங்க தேவ பிள்ளைகளை. ஏதோ ஒரு உண்மை உங்களுக்குள்ள இருக்குது அப்படின்றத ஆண்டவர் பார்த்து ஒரு ஊழியத்துக்காக உங்களை அழைக்கிறார், ஒரு ஸ்தானத்துக்காக உங்களை அழைக்கிறார், ஒரு பொறுப்புக்காக உங்களை அழைக்கிறார் என்பதை மறந்துடாதீங்க. நான் இதுக்கு தகுதி இல்லை, மற்றவங்களை பார்த்துக்குங்க அப்படின்னு நீ சொல்ல வேண்டாம். ஆண்டவருக்கு தெரியும் உனக்குள்ள ஒரு உண்மை இருக்கு அப்படின்னு, இந்த ஜனங்களை சரியா மேய்ப்ப அப்படின்னு, இந்த ஜனங்களை சரியா நடத்துவேன்னு ஆண்டவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் உன்னை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். இந்த பூமியில நிறைய பேர் இருக்கிறாங்க, உன் ஊர்ல நிறைய பேர் இருக்கிறாங்க, உன் கூட பிறந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் உன்னை ஆண்டவர் அழைத்திருக்கிறார் என்றால் ஒரு விசேஷம், ஒரு உண்மை உனக்குள்ள இருக்கிறத பார்த்து உன்னை அழைத்திருக்கிறார். அதை நீ மறந்து போகக்கூடாது. மோசேனுடைய உண்மையை குறித்து பாருங்க. அவர் அழைச்ச அந்த அழைப்புக்கு அவர் பாத்திரவனாய் அவர் நடக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை பிரித்து அவர் கொண்டு போய் ஜனங்களை நடத்துவதில், இரண்டாவதாக ஜனங்களுடைய தேவைகளை சந்திக்கிறதில், மூன்றாவதாக தேவனுடைய வார்த்தையை ஜனங்களுக்கு கொடுக்கிறதில் அவர் உண்மையா இருந்தார். இதுதான் ஒரு தலைவன் செய்ய வேண்டிய ஒரு காரியம். ஒருவேளை குடும்பத்துக்கு நீங்க தலைவனா இருக்கலாம். குடும்பத்துக்கு நீங்க தலைவனா இருந்துட்டு செய்ய வேண்டியவைகளை நீங்க செய்யாம போனா நீங்க உண்மையுள்ள ஒரு தலைவனா இருக்க முடியாது, உண்மையுள்ள ஒரு புருஷனா இருக்க முடியாது. மனைவிக்கு தேவையானதை, பிள்ளைகளுக்கு தேவையானதை நீங்க சரியா செய்துதான் ஆகணும். ஹல்லேலூயா. இப்ப இந்த மோசே பார்த்தீங்கன்னா ஜனங்களுக்கு Praise the Lord கொடுக்க வேண்டிய வார்த்தைகளை, அவர்களுடைய தேவைகளை சந்திக்கிறதுல Praise the Lord. ஜனங்களுக்கு தேவன் கிட்ட இருந்து கொண்டு வந்து கொடுக்கிற வார்த்தைகளை இதில் எல்லாத்துலயும் உண்மையா இருந்தார். ஜனங்களை எல்லாரையும் நடத்துகிற விதத்துல உண்மையா இருந்தார் பாருங்க. கடைசியில கானானுக்கு அவரால் போக முடியல. ஆனா ஜனங்கள் அங்க அனுப்பப்பட்டார்கள். அது ஒரு பெரிய பாக்கியம். ஜனங்க கானானுக்குள்ள அனுப்பப்பட்டாங்க. தன்னோடு கூட இருந்த யோசுவாவை ஒரு நல்ல ஊழியக்காரனா உருவாக்குனார். இதுதான் உண்மை உள்ள ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற ஒரு கிருபை. அந்த உண்மையை ஆண்டவர் உங்களுக்குள்ள இருக்கணும்னு விரும்புறார். மோசைக்குள்ள இருந்த அந்த உண்மை உங்களுக்குள்ள இருக்கணும்னு விரும்புறார். கேட்போமா? என் குடும்பத்தை நடத்துகிற உண்மை எனக்கு தாராண்டவரே, என் வேலை ஸ்தலத்துல ஜனங்களை நடத்துக வேண்டிய கிருபை உண்மையை எனக்கு தாரும் ஆண்டவரே, என் சபையில எனக்கு கொடுத்திருக்கிற அந்த பொறுப்புகள்ல நான் உண்மையா செயல்படுகிற காரியங்கள்ல நான் இருக்க எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்க கேளுங்க. மோசேக்குள்ள இருந்த அந்த உண்மையை ஆண்டவர் உங்களுக்குள்ள தருவார். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவனாய் இருந்தார். மோசேக்கு தேவன் கொடுத்த எல்லா காரியங்களில அவர் உண்மையுள்ளவராய் இருந்தார். நீங்களும் உண்மையுள்ளவர்களாய் இருங்க. அப்ப பரிபூர்ணமான ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். God bless you. ஜெபிக்கலாமா? அன்பின் பிதாவையும் நன்றியோடு துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். தர்மையான அந்த நேரத்திலும் கூட மோசேயின் உண்மையை குறித்து நாங்கள் பார்த்தோம். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்துவதற்காக இவருக்குள்ள ஒரு உண்மை இருக்கிறது என்பதை அறிந்து அவரை அழைத்து இஸ்ரவேல் ஜனங்களை நடத்த வைத்தி, கானானுக்குள்ள செல்லும்படி வைத்தி, கூட இருந்த ஊழியக்காரனை ஒரு நல்ல ஊழியக்காரனை உருவாக்க செய்து ஆண்டவரே அந்த உண்மையை எங்களுக்குள்ளேயும் தார். எங்கள் குடும்பத்தை நாங்கள் நடத்துவதற்கும் எங்ககிட்ட கொடுத்திருக்கிற ஜனங்களை, வேலை ஆட்களை சரியாய் நாங்கள் மெயின்டைன் பண்ணுவதற்கும் எங்களுக்கு அந்த கிருபையை தார். எங்களை நம்பி கொடுத்திருக்கிற மனைவி, பிள்ளைகள், வேலைகள், வியாபாரங்கள், தொழில்கள், ஆண்டவரே ஊழியங்கள் எதுவாக இருந்தாலும் அதில் நாங்கள் உண்மையுள்ளவர்களாய் நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை தார். அப்படியே எங்களை நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.